குவைத்துக்கு விசா வாங்குறது கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் குவைத்துக்கு மெடிக்கல் போட்டு ஓகே ஆகி ஃபிட் ஆகி குவைத்துக்குள்ளே வர்றது தான் வந்து கொம்புல பால் கறக்கிறதுக்கு சமமாக இருக்குது இப்போதைக்கு. ரொம்ப பேர் வந்து மெடிக்கல் வந்து அன்ஃபிட் ஆகி உள்ளே வர முடியாமல் செட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் போயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு எல்லாம் கட்டுறாங்க. கரெக்டாக வந்து அவங்களும் வந்து ஓகே வாங்கி கொடுக்குறது கிடையாது. ஆனால் நம்மளும் வந்து இந்த மெடிக்கலை பற்றி நிறையா வீடியோஸ்லாம் நானும் ஒரு மூணு நாலு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு சில டிப்ஸ்லாம் சொல்கிறேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஓகே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லியிருந்தேன். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட எதிர்ப்பு தெரி வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஓப்பனாக வந்து ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே அதையும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தாட்டுக்கு நானும் வந்தாச்சு. ஸோ இப்போ யாராச்சும் மெடி விசா எடுத்திருக்கீங்க, மெடிக்கல் போட போகிறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட்டு எடுக்க போகிறீங்க அப்படின்னா மெடிக்கல் டெஸ்ட்டு எடுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்காக வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயத்த பத்து நாளைக்கு வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வந்து நீங்கள் அன்ஃபிட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க, உங்களுக்கு வந்து வந்து ஈஸியாக வந்து ஃபிட்டுன்ட்டு கிடைக்கும். நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல வெறும் வயிற்றுல தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இரநூத்தம்பது எம்எல் கால் லிட்டர் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கால் லிட்டரு தண்ணியில் எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இல்லை பெரிய பழமாக இருந்துச்சு அப்படின்னா அரை பழமாக கட் பண்ணி அந்த தண்ணியில் புழிஞ்சு விட்டு அந்த கால் லிட்டரு தண்ணி வந்து நூற்றி ஐம்பது எம்எல்லாக வத்துற அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் தேன், நாட்டு தேன் ரெண்டு ஸ்பூனு, நாட்டு தேன் நல்லா டூப்ளிகேட்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, நல்லா நாட்டு தேனாக வாங்குங்க. நாட்டு தேனாக வாங்கி ரெண்டு ஸ்பூனு வந்து அந்த தண்ணியில் கலந்து வெறும் வயிற்றுல காலையில் குடிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டீ காஃபி இதெல்லாம் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா தயவு செய்து பத்து நாளைக்கு வந்து அதை தொடாதீங்க. டீ காஃபி எதுவும் குடிக்காதீங்க. சப்போஸ் இல்லை என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நினச்சிங்கன்னா க்ரீன் டீ மட்டும் குடிங்க. க்ரீன் டீ மட்டும் குடிங்க, வேறு எதுவும் வந்து குடிக்காதீங்க. பால், தயிர், மோர், அப்புறம் ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து பத்து நாளைக்கு வந்து குடிக்காதீங்க. எப்போதுமே தண்ணி குடிக்கிறது வந்து பத்து நாளைக்கு வந்து சுடு தண்ணி மட்டும் வச்சு குடிங்க. அதுபோல் மத்தியானத்துக்கு வந்து டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கீரை கம்பல்சரி கீரை வந்து முருங்கைக்கீரை வந்து டெய்லியும் எடுத்துக்கணும். அதுபோக வந்து முட்டை, மீன் இந்த ஐட்டம் வந்து மத்தியானத்துக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வேறு ஐட்டங்கள் வந்து நீங்கள் சிக்கனோ இல்லை மற்ற மட்டனோ அந்த ஐட்டங்கள் வந்து எடுத்துக்க வேணாம். மீன், முட்டை, முருங்கைக்கீரை வந்து கம்பல்சரி டெய்லியும் வந்து எடுத்துக்கோங்க. அதுபோக ஒரு இளநீ பகலில் வந்து ஒரு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமோ இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ஒரு டெய்லி ஒரு இளநீ குடிச்சிக்கோங்க. ஈவினிங் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. அதுபோக காலையில் வந்து நீங்கள் வழக்கம் போல் இட்லி, தோசை இந்த மாதிரி ஃபுட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. வேறு ரொம்ப ஹெவியாக அந்த சிக்கன் பிரியாணி சாப்பிட்றேன் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து சாப்பிடாதீங்க. பத்து நாளைக்கு வந்து அதெல்லாம் வந்து தள்ளி வச்சுடுங்க. அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து சாப்பிடாதீங்க. இதை வந்து கண்டினியூஸாக ஒரு பத்து நாள் வந்து இதை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே வாங்க. மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போன போகிற அன்னைக்கு நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டுலேருந்து மூணு இளநீ நீங்கள் ப்ளட் டெஸ்ட்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ரே எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் சின்ன கேப்பில் ரெண்டுலேருந்து மூணு இளநீயை வந்து கம்பல்சரி வந்து குடிச்சிக்கோங்க. அது போக நீங்கள் டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது எக்ஸ்ரே டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நூறு எம்எல் நாட்டு தேன் இளநீ குடிச்சிட்டு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியோ மூணு நிமிஷத்துக்கு முன்னாடியோ நீங்கள் யாருக்கும் தெரியாமல் அந்த நூறு எம்எல் தேனை வந்து கம்பல்சரி வந்து குடிக்கணும். நல்லா நாட்டு தேனை வாங்கி வச்சுக்கோங்க. அது யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சிருந்து எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் எக்ஸ்ரே எடுங்க. நீங்கள் ஆல்ரெடி அன்ஃபிட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த விருப்பம் வந்து ஃபிட் ஆவீங்க. அது வந்து நல்லா கேரண்டியாக நான் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி அவங்க வந்து ஃபிட்டாகி குவைத்துக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய கமெண்டையும் வந்து நான் அந்த வைக்கிறேன். நீங்கள் அதையும் பாருங்கள், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து நான் சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க உண்மை. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எப்படி நீங்கள் வந்து இதை முடிச்சுட்டு இந்த டெஸ்ட்டு முடிச்சுட்டு என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு மறக்காமல் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நல்லா இருந்துச்சு, இல்லை நீங்கள் சொல்கிற விஷயம் இது ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா கம்பல்சரி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். போட்டு குவைத்துக்கு வர நினைக்கக்கூடிய நாலு பேர் வந்து பயனடையட்டும் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.